ஏப்ரல் பத்தொன்பதாவது எம்பி எலெக்ஷன் வருது. ஃபர்ஸ்ட் திருப்பூர்ல பாஜக சார்பா யார் நிக்கிறாங்கன்னு சொல்லுங்க.
என் பேர் ஜெகதீஸ்வரிங்க, மாவட்டத்தோட மகளிர் அணி தலைவர். ஏ நம்ம பாஜக சார்பா ஏபி முருகானந்தம் நிற்கிறாருங்க. அவரோட அனுபவம் வந்து முப்பது ஆண்டு காலமா கட்சியில் இருக்காரு. நிறைய அனுபவசாலி, படிச்சவர், மூணு நாலு டிகிரி வாங்கியிருக்காரு, நல்லா படிச்சவர். ஆஹ் மக்களுக்கு நல்லது செய்யறதுக்காகவே மோடிஜியால வந்து அறிமுகப்படுத்தப்பட்டவர். நம்ம வேட்பாளர் ரொம்ப படிச்சவர், நல்லா எளிமையானவர். மக்களை மக்கள் வந்து சீக்கிரமா பக்கத்துல போய் அணுகக்கூடிய அளவுக்கு நல்ல எளிமையானவர். முதல்ல வேட்பாளரோட தகுதி வந்து அதுதான். மற்ற இவங்கள மாதிரி எல்லாம் வந்து எம்பி போய் பாக்குறது, ஓட்டு கேட்டு போனதையுமே மறுபடியும் இருக்க மாட்டாங்க, அஞ்சு வருஷம் ஆனாலும் வரமாட்டாங்க. அந்த மாதிரி இல்லாம மக்களோட மக்களா இருக்கக்கூடிய ஒரு எளிமையான ஒரு தலைவர் தான் எங்களோட இப்ப ஏபி முருகானந்தம் ஜி அவங்க. இப்ப என்ன செய்வீங்க அப்படின்னா, ஆக்சுவலா பத்து வருஷமா நாங்க ஆட்சியில இருக்கோம். இனி அடுத்து நூத்துக்கு நூத்தி ஒரு பர்சன்டேஜ் நாங்க தான் ஆட்சிக்கு வரப்போறோம். அது எந்த மாற்றமும் கிடையாது. பத்து வருஷமா நிறைய நலத்திட்டங்கள் மோடிஜி வந்து பண்ணியிருக்கிறது வந்து நாங்க எண்ணற்ற நலத்திட்டங்கள் இருக்குது. மகளிருக்காக வேண்டி, சுய ஏழை எளியவங்களுக்கு எல்லாமே நிறைய நலத்திட்டங்கள் கொடுத்துருக்கிறாரு. இப்ப மெயினா நீங்க திருப்பூருக்கு என்ன செய்ய போறீங்க அப்படின்னு இந்த ஒரு நிமிஷம் சொல்லணும் அப்படின்னு கேக்குறீங்க. இப்ப மெயின் வந்து நம்ம திருப்பூரை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா, திருப்பூர்ல எல்லா பக்கமும் இருக்குது. மெயின் திருப்பூர்ல இன்னும் அதிகமா இருக்குது இந்த கஞ்சா ஒளி, போதை மருந்து வந்து இப்ப ட்ரக்ஸ் வந்து நிறைய விட்டு ஸ்கூல் குழந்தைங்க முதல் கொண்டு ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அடிப்படை ஸ்கூலு குழந்தைங்க தான். ஒரு அஞ்சு வயசு பையன் இன்னைக்கு ட்ரக்ஸ் யூஸ் பண்றான், ட்ரக்ஸ் யூஸ் பண்றான், பத்து வயசு பையன் யூஸ் பண்றான். இந்த மாதிரி ட்ரக்ஸ் நிறைய ஈஸியா கிடைக்கிறதுனால அவங்க எளிமையா வாங்கி அந்த கெட்ட பழக்கத்துக்கு அடிக்ட் ஆகிடுறாங்க. அடிக்ட் ஆகி அவங்க அடிச்சு அவங்க மட்டுமா கட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி இல்லை. பாருங்க, இருபது வயசு பையன், இருபத்தஞ்சு வயசு பையன், அஞ்சு வயசு பொண்ணு, மூணு வயசு பொண்ணு, இது மாதிரி சின்ன சின்ன பொண்ணுங்களை எல்லாம் தகாத உறவு பண்ணி பொண்ணு எங்க சொல்லிடுவாங்களே என்னமோன்ற மாதிரி இருக்கிறப்ப கழுத்து நெரிச்சு கொன்னு டிச்சில போடுறதெல்லாம் நடந்துட்டு இருக்குது. மெயினா வந்து நாங்க ஆட்சிக்கு வர்றோம். இது திருப்பூர் பாராளுமன்றம் ஜெயிச்சு வர்ற எம்பியோட ஃபர்ஸ்ட் இதே வந்து எந்த ஏரியாலையுமே ஸ்கூல் இருக்கிற ஏரியாவோ எந்த ஏரியாலையுமே இந்த போதைக்கு சம்பந்தப்பட்ட பொருட்கள்ல அடியோடு அழிக்கிற அளவுக்கு முடிவெடுப்போம். ஃபர்ஸ்ட் வந்து பாஜகவோட இப்போ குழந்தைகளை வச்சு நம்மளோட வளர்ச்சி இருக்குது. இனி வருங்காலத்துல பெரியவங்களை திருத்தற விட குழந்தைங்களோட லைஃப் தான் மெயின் முக்கியம். ஆண்கள் பண்ற தப்புனால குட்டி குட்டி சின்ன பொண்ணுங்களோட லைஃப்ல நிறைய பாதிக்குது. பாத்தீங்கன்னா ஒரு இருபது வயசு பையன் அறுபது வயசு எழுபது வயசு வயசான மூதாட்டியை கூட தப்பான இதுக்கு யூஸ் பண்ணாங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் என்னன்னா இந்த போதை பொருள் ஒண்ணுதான். ஃபர்ஸ்ட் நாங்க ஆட்சிக்கு வந்தோடனே ஃபர்ஸ்ட் ஒழிக்கிறது அந்த போதை பொருள். ஸ்கூல் குழந்தைகிட்ட இருக்கிற அந்த ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்றதுல இருந்து அதையெல்லாம் ஒழிப்போம். அடுத்து இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து நாங்க தான் ஆட்சி அமைக்க போறோம். வந்த உடனே எங்க மாநில தலைவர் சொன்ன மாதிரி வந்து மது ஒழிப்பு ஃபர்ஸ்ட் இருக்கும். கண்டிப்பான முறையில மது ஒழிப்பு இருக்கும். அதுக்குள்ள இப்ப எம்பி ஆகி வந்த உடனேவே ஃபர்ஸ்ட் ஸ்கூல் ஏரியால எங்கேயா இருந்தாலும் சரி, இப்ப வந்து போலீஸ் வந்து இதை எடுக்கிறதுக்கு, ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு வந்து போலீஸே பயந்துக்கிற மாதிரி தான் ஆட்சி இருக்குது. மேல இருக்கிற ஆட்சினால இங்க இருக்கிற போலீஸ் பயந்துக்கிறாங்க, நம்ம போல போயிருமா என்னமோ அப்படிங்கிற அளவுக்கு வந்து அவங்க பயந்துக்கிறாங்க. முழுசா ஆக்ஷன் எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா முழுசான ஒரு அதிகாரத்தை வந்து அவங்களுக்கு யாரும் கொடுக்கல. கொடுக்காதனால அவங்க என்னன்னா கௌரவ எந்த ஒரு ஆட்சி வந்தாலும் அதுக்கு சப்போர்ட்டிவா இருக்கிறதா போலீஸ் டிபார்ட்மெண்ட். அப்ப வந்து போலீஸுக்கு கொடுக்குற அதிகாரத்தை வந்து கொடுக்கணும். முழுசா கொடுத்தா தான் அவங்க கரெக்டான முறையில எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ண முடியும். அதனால வந்து ஆட்சி இருபத்தாறு வரையிலும் ஆட்சி அமைக்க வரையிலும் அந்த இது இருந்துட்டு இருக்கும், அதை பாத்துக்குவாங்க. இப்ப எம்பி எலெக்ஷன் முடிச்சு எங்களை ஆட்சிக்கு நூத்துக்கு நூத்தி ஒரு பர்சன்ட் ஏபி முருகானந்தம் ஜெயிச்சு வருவாரு. வந்து முதல்ல பண்றது வந்து இந்த போதை பொருள் ஸ்கூல் முன்னாடி இதெல்லாம் விற்கிறத வந்து அழிக்கிறதா எங்களோட குறிக்கோள். மற்றபடி அனைத்து நலத்திட்டங்களும் பத்து வருஷமா தொடர்ந்ததை விட இன்னும் அதிகமா மகளிருக்கும் முதியோர்களுக்கு எல்லாத்துக்குமே மோடிஜினால வரும்.
நன்றி.
கண்டிப்பா எந்த மாற்றமும் கிடையாது.
நன்றிக்கா, நன்றிக்கா. முருகானந்தா இருக்கு ஜெயிக்கிறதுக்கு வாழ்த்துக்கள்.